இன்றைய தினம் புதுக்கோட்டை ஒன்றியத்தில் கட்டப்பட்டிருக்கிற பால்வாடி கட்டிடம் அங்கன்வாடி கட்டிடத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது மிகு தலைவர் தளபதியினுடைய வழிகாட்டிலின்படி இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்றைக்கு அவர்கள் முதல் பாடம் படிக்கக்கூடிய வகையில் அந்த அங்கன்வாடி சிறப்பாக அந்த மையம் செலவிப்படுகிறது அதாவது அகில இந்திய அளவில் மதுவிலக்கு கொண்டு வந்துவதுதான் சாத்தியம் என்று சொன்னோம் தவிர நாங்கள் வந்து பூரண மதுவிலக்கு என்பது மாண்பு தலைவர் தளபதி அவர்களுடைய லட்சியம் அது நாங்கள் நிச்சயம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று தான் சொன்னோம் ஆனால் அது சொன்ன உண்மையாக பொய்யான்னு தெரியாது அதனால கூட மைனஸ் ஆணிச்சின்னு கூட ஒரு குற்றச்சாட்டுகள் கூட எழுந்தது ஒரு சில ஒரு பதினைந்து இருபது இடங்கள் திருப்பூர் கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போன்றவர்களெல்லாம் அதனால் கூட வாக்களிக்கவில்லை என்கின்ற சூழ்நிலையெல்லாம் இருந்தது ஆனால் இந்த தேர்தலிலே நாங்கள் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் என்றுதான் சொன்னமே தவிர பூரண மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வருவோம் என்று சொல்லவில்லை பூரண மதுவிலக்கு எங்களுடைய லட்சியம் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்பது என்பது நிச்சயம் இல்லை அது எந்த லிஸ்ட் இருந்தால் கொடுக்குறாங்க ஐநூறு கடை குறைச்சிருக்கோம் ஐநூறு கடை நாங்கள் குறைத்திருக்கிறோம் இருக்கிறோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருக்கக்கூடிய கடைகளில் ஐநூறு கடைகளுக்கு மேல் குறைக்கப்பட்டிருக்கிறது அது வந்து அதுக்கு மனு செய்து அது தனிப்பட்ட முறையில் அதற்காக மனுக்கள் செய்து இப்போ பார் நடத்துறது மாதிரி இப்போ ஹோட்டல்களில் வந்து பார் நடத்துகிறாங்கல்ல அதுபோல ஒன்றான ஒன்று அது தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடியது அங்கே அவர்களே மதுவை கொள்முதல் கொள்முதல் செய்து அவர்களே விற்பார்கள் இது வந்து டாஸ்மார்க் பார் என்பது

அது யாரும் காஞ்சி வச்சிருக்கவங்க யாராச்சும் போய் இது பண்ண முடியுமே தவிர இப்போ இது கிடையாது தனியார்கள் நடத்தக்கூடிய ஒன்று லக்ஸுரியான ஒன்று அது நிச்சயமாக எந்த ஹோட்டலில் இருக்கவங்க கூட அவங்க வந்து எஃப்எல் டூக்கு லைசன்ஸ் கொடுத்து வாங்கி நடத்தலாம் அதில் வந்து நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது தவறுகள் இருந்தால் சொல்லுங்கள் அது மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே சொல்லுகின்ற கருத்துக்களை தான் அவரும் சொல்லுகிறார் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் பாதையில் தெளிவாக இருக்கிறோம் எங்கள் பயணத்தில் தெளிவாக இருக்கிறோம் எங்கள் இலக்கில் தெளிவாக இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய இலக்கு அது இருநூறு சீட்டு அது என்பது எங்களுடைய இலக்கு

அது அவரை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தால் தெரியும் ராஜினாமா பண்ணுங்க பண்ண வேண்டாம்னு சொல்லுவார் எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம் பூரண மதுவிலக்கு என்பது இந்தியா முழுவதும் கொண்டு வந்தால்தான் சாத்தியம்

அகில இந்திய அரசு தான் முடியும் ஏன்னா சென்சஸ் என்பது மத்திய அரசினுடைய சப்ஜெக்ட்டு சென்சஸ் அடிப்படையிலே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் சரியாக இருக்கும் என்பது நிலைப்பாடு அதைத்தான் தெளிவுபடுத்தியிருக்கிறோம்